இந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்தா பாருங்க, பஸ் ஸ்டாண்டு என்ன நிலைமை இருக்குன்னு பாருங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே யாருமே போக முடியாது நிலைமை பாருங்க. பாருங்க, இந்த பாதையால் பிரயாணம் செய்கிற பஸ்ஸுன்ற நிலைமையை பாருங்க. காரைநகர் மக்கள் படுற துன்பத்தை பாருங்க. என்னய்யா
அரை கிலோமீட்டர் போனால் சரியான ஆழம்.
எங்கால இங்கே போகணும் ஆழமே, இங்கே போகணுன்னு ஆழமோ?
ஓ, அங்கே போக போக ஓ ஓ கொஞ்சம் ஆழம் கூட.
ஆ,
இப்போ இங்கே முழங்காலன்னா கொஞ்சம் மேலே உலகம் வரும்.
இல்லை, ஒ ஒவ்வொரு வருஷமும் இப்படி தானே இங்கே மழைஞ்ச என்ன?
ஆனால் வடிஞ்சு மடி வடிஞ்சிடும்
ஆனா இன்னைக்கு புயல் இன்னும் கடக்கல ஐயா. புயல் வந்துச்சுன்னு சொன்னால்
புயல் வருது. ஆனால் ஒன்று இப்போ இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது. விடிஞ்சால் வடிஞ்சிடும்.
முடிஞ்சாலும் உடஞ்சி
ஓரளவுக்கு இப்போ வாய்க்கால் கிளியர் பண்ணி வச்சுக்கணும். இருந்தாலும் வெள்ளம் கூட.
வளமையை விட மழை கூட தானே ஐயா?
இருந்தாலும் இன்னும் கூட சரியான வெள்ளம்
ஓ ஓ வளமே விட மூணு மடம்.
மூணு மடங்கு.
இங்கே கடையில எல்லாம் எல்லாம் மண்முட்டியில் போட்டுருச்சு. எல்லா கடையிலும் இருக்கு. சில கடைகளை உள்ளுக்கே போயிடுது. அங்காளி கடைகளுக்கு உள்ளுக்கு போயிடுது தண்ணி.
ஆ
இதெல்லாம் சாமான்கள் தூக்கி மேசையில் போட்டு மேலே உயர்த்தி வச்சு
இப்போ காரைநகரில் வந்து இந்த பகுதியால் இன்னும் அதிகமாக வெள்ளம் வருது கூட இருக்கு என்ன?
வெள்ளம் கூட இங்கே தான் எல்லா பக்கத்தாலும். ஆனால் வேறு வேறு இடங்களும் இருக்குது.
ஆனால் இந்த காரைநகருக்கு பிரயாணம் தானே ஐயா?
மெயின் ரோடு தான்.
பஸ் வந்து போனால் எவ்வளோ ரோட் மேல வந்து மண்ணுக்கு எவ்வளோ தண்ணி அடிபடுதுன்னு பாருங்க. இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை.
இந்த பகுதியில் பாருங்கோ, திரும்ப திரும்ப நாங்கள் பார்க்குற காட்சியுமே கவலையாக இருக்குது பாருங்கோ. பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஒரு வாகனம் இருக்குது பாருங்க. எப்படி ஒரு கஷ்டத்து மத்தியில் இந்த பகுதியால் பிரயாணம் செய்ய வந்து பாருங்கோ. இந்த இடத்துல பாருங்க எப்படி பிரயாணம் செய்ய வந்து பாருங்க.
தொடர்ச்சியாக நாங்கள் இப்படியே போகிறோம்னு சொன்னால் பாருங்க, வெள்ளம் இந்த பகுதியாக போய்கொண்டே இருக்குது, நிற்காமல் ஓடுது. அப்படி இந்த பகுதியில் பாருங்க, காட்டுறேன் பாருங்க, முற்றத்தில் பாருங்க எவ்வளோ வெள்ளம்னு சொல்லி. இந்த வெள்ளமெல்லாம் பாருங்க எப்படி வீ வெள்ளம் உள்ளுக்குள்ளே போய் வந்து பாருங்க. அப்படி அங்கே முற்றம் ஃபுல்லாக வெள்ளம் பாருங்க, கடல் மாதிரி. இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து பாருங்க இந்த வெள்ளத்தால். இந்த இடத்துல பாருங்க, அந்த கார் இப்போ திரும்பி வருது பாருங்க. போன கார் அங்கால போக முடியாமல் திரும்பி வருது. அவ்வளோத்துக்கு இங்கே வெள்ளம் கூடி இருக்குது. இந்த கார் அங்கே போகும் பொழுது அந்த வெள்ளத்தின் அளவு அங்கே போக போக இன்னும் கூடும். அதால் அந்த கார் வந்து பாருங்க போக முடியாமல் திரும்பி வருது பாருங்க. இந்த காரின் அளவை பாருங்க, அந்த வெள்ளத்தின் அளவை பாருங்க பாருங்க. இந்த வெள்ளம் அதிகமாக இருக்கிறத பாருங்க, அதில் போக முடியாது பாருங்க. அப்படி இந்த இடத்துல பாருங்க, நாங்கள் இங்கே பஸ் ஸ்டாண்டை பார்த்தா பாருங்க, பஸ் ஸ்டாண்டு என்ன நிலைமை இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே யாருமே போக முடியாத நிலைமை பாருங்க. இவனை காரை பாருங்க, முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்குது பாருங்க. பஸ் ஸ்டாண்டுற நிலைமை எப்படி ஒன்று சொன்னால் வீடுகளுக்குள்ளே கட்டாயம் வெள்ளம் போயிருக்கு. என்னென்னு சொன்னால் அந்த வெள்ளத்தை பாருங்க, அப்படியே எல்லா சைட்டுக்கும் போகுது, அப்படியே வீடுகளுக்கு போகுது. அப்படி இந்த வீதியும் பாருங்க இஞ்சாலையும் இருக்குது. அதை விட நாங்கள் இப்படி இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால் இந்த பகுதியில் பாருங்க, இந்த வீட்டை பாருங்க, முற்றமெல்லாம் அப்படியே தண்ணி நிற்குது, அப்படியே உள்ளுக்கு போகும் பாருங்க. அப்படி இந்த வீதி வெள்ளம் எப்படி மேவுதுன்னு பாருங்க, மேவி அப்படிங்கிற பாருங்க, வீடு
பார்க்க இயலாத என்ன பார்க்க இயலாத அளவுக்கு வெள்ளம் நிற்குது எல்லா இடத்துலையும்.
முற்றத்துக்குள்ளே தான் பாருங்க.
என்ன செய்யறது நாங்கள்?
இந்த இடத்துல பாருங்க, ஒரு அண்ணரா சொல்கிறது பார்க்க இயலாது அந்த அளவுக்கு வெள்ளம் பாருங்க.
அடே மெசேஜ் வேற இதுல அடிக்கிறியே,
என்னம்மா ஒரு காலமும் இப்படி வெள்ளம் வர இல்லையோம்மா?
அடிக்கிற மெசேஜ்
ஆனா வீட்டுக்குள்ள அரைக்கு ஏற இல்லை, இந்த முறை அரைக்கு ஏறினதோ.
அரைக்குள்ள இந்த முறை தான் வருது என்ன? ஆ, ஒரு நாள் பெஞ்ச மழையம்மா இது. இன்னும் மழை இருக்கு. ஆ ஓ ஆ
வீட்டுக்குள்ள போட்டுதாம்மா.
வீட்டுக்குள்ள அரைக்கெல்லாம் போகுது.
ஆ தனியாக தானே இருக்கிறீங்க?
காடுகள் நினைது இல்ல, ஒரு அக்கா வார வார தம்பியும் வார அது இரவு வருவினா பகல்
தனியாக வரீங்க? ஆ ஆ அதுதானே
கோவில்ல தான் போயிருக்கோம். இந்த இருக்கையில உங்க அறைய வெள்ளம் உங்க பாருங்க, இதெல்லாம் மிதந்து எல்லாம் மிதந்து அரைக்கு மேலே ஏறி வரும்.
இப்போ அதுதானே.
இப்போ ஏற போதும், அது அரைக்க போகுது. இதை கொண்டு வராங்க. நான் வாகனங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் நிப்பாட்டுங்களேன் கொஞ்சம்.
வாகனம் அம்மா சொல்லி இருக்கணும், அறிவிச்சிருக்கணும் போல இருக்கு பிரியசபைக்கு.
ஆ ஓ ஆ அங்கால கிழக்கு பக்கமாக போக சொல்லு.
அவ சொல்லியிருக்கிறா போல எனக்கு மாட்டு வழி ஒன்றை தான் ஏதோ ஒன்று செய்யறான்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
கிழக்கு ரோடு.
ஏன்னா இந்த கிழக்கு பக்கம் அங்காலையெல்லாம் வெள்ளம் குறைவு, நாங்களும் போனாங்க இதுக்கெல்லாம் சரியான வெள்ளம்.
ஓ சொல்லி இரவு இங்கே தான் மேற்கு ரோடு தான் கூட.
பாப்போம் கடை
அப்போ அம்மா நீங்கள் படுக்காங்க இப்போ இன்றைக்கு இல்லை.
அம்மா தானே இரவுல இருந்து முழிப்பாக தான் இருக்கிறீங்களா என்ன?
சமைச்சு சமைச்சிட்டீங்களோ?
ஓ சமைச்சு போட்ட மாட்டியா?
ஆ, எல்லாரும் கொஞ்ச நேரம்
அட வெள்ளம் இப்படி திடீரென இல்லை, வாகனங்கள் தான் உதாட்டி கொண்டு இன்னும் வருது.
வெள்ளம் கொஞ்சம் வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்குது.
இதுகளெல்லாம் விழுந்து போச்சு.
கொஞ்ச நேரம் முடிச்சுன்னா ஓடிட்டு போயிடும்.
ஓடி ஓ அதான் வாகனத்தை கொஞ்சம் குறைஞ்சா கொஞ்சம் நல்ல
ஆனால் நல்ல
நல்ல என்ன
நல்லதாக இருக்கும். ரெண்டு மூணு மட்டியாலும் குறைஞ்சா கொஞ்சம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்க பிறகு பிறகு வரும்.
பாப்போம் அம்மா. கடைக்காரங்கள் எல்லாரும் அறிவிச்சிருக்கிறாங்க போல வாகனங்களை இதை விட வேண்டாம்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆ ஓ ஓ நான் எல்லாம் சாமான்கள் எல்லாம் மேலே தூக்கி வச்சுக்கிறேன் பிளேட்டுகளில்.
ஆ
வெறும் மரம் தான் கிடக்கு, அதுக்கு தண்ணி குண்டா பூரட்டு விட்டுட்டேன்.
வேற என்ன செய்யறது? என்ன கட்டுப்படுத்த இல்லாது, இதை கட்டுப்படுத்த இல்லாது.
என்ன செய்யறது? ஓ கட்டுப்பட்டு.
இந்த பகுதி, அதாவது காரைநகரில் இருக்கிற இந்த பிரதான வீதியிலேயே இவ்வளோ வெள்ளம் இருக்குன்னு சொன்னால், கிராமப்புறங்களில் உள் இடங்கள் எல்லாம் இருக்கிற இடங்கள்ல வந்து வெள்ளம் இன்னும் அதிகமாக இருக்கும், அழிவு இன்னும் கூட இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த பிரதான வீதியிலே இருந்து இப்படி வெள்ளம்னு சொன்னால் உள்புறங்கள் எல்லாம் வந்து இந்த கிராமப்புறம் எல்லாம் வந்து இறக்கமாக இருக்கும். அதை விட அதிக அளவில் வந்து மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அதால் வந்து இதை விட இன்னும் வெள்ளம் அங்கே அதிகமாக இருக்கும். ஒரு பயங்கரமான ஒரு துன்பமான ஒரு காலமாக தான் இருக்குது இந்த காலம், இந்த கார காரைநகர் பகுதி மக்களுக்கு. பாருங்க, இப்போ பிரதேச சபையால் வந்து பாருங்க, இப்போ இந்த வெள்ளத்தை வெட்டி விடணும் பாருங்க. இந்த வெள்ளம் வீதியில் நிற்கிற வெள்ளம் எல்லாம் வெட்டி வெட்டி பாருங்க, அப்படியே கடலுக்குள்ள போயிடுவாங்க பாருங்க. அங்கே போயிடுது.
அப்படியே பாருங்க, இந்த பக்கத்தை பாருங்க. அப்படியே இந்த இடம் வந்து ஒரு கிணறு இருக்குது. இங்கே அப்படியே வயல்வெளி, அப்படியே தண்ணி நிரம்புது. இப்படி இங்கே பாருங்க, கால்வாய் வருது, தண்ணி அப்படியே ஓடுது பாருங்க. தண்ணி அப்படி இங்கே ஓடுது, இங்கே போய்ட்டு அப்படியே அங்கால போகுது. நாங்கள் இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, இங்கே காட்டுறேன் பாருங்க, என்ன மாதிரி தண்ணி ஓடுது பாருங்க. இதுக்குள்ள இறங்கலாம் போல அங்கே பயமாக கிடக்கு. நிறைய வீடுகள் இருக்குது இந்த பகுதியில். இங்கால வயல்வெளி இருக்குது, நிறைய வீடுகளும் இருக்குது. இந்த வயலோட அணுகுமுறை வீடு நிறைய இருக்குது. அதான் பாருங்க. இப்படியே எந்த பகுதியில் தொடர்ந்து போனோம்னு சொன்னால் அங்கால பார்க்க போனாலும் அப்படி அங்கால வயல்வெளிகள் இருக்குது. அதை விட அங்கால பார்த்தால் அப்படி அங்கால கடல் தொடுக்குது பாருங்க. அந்த இடத்துல பாருங்க ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குது. அப்படி இங்கே பார்த்தா கடல் இந்த பக்கம். இங்கால வந்து நிறைய மக்கள் குடியிருப்பு இருக்குது. ஆனால் எல்லா இடமுமே பாருங்க அப்படியே வெள்ளம் நிரம்பி நிற்குது பாருங்க. இந்த வெள்ளம் பாருங்க, அப்படி எல்லாம் வெட்டி இருக்கு பாருங்க. வரம்பு வெள்ளம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு பாருங்க. அப்படியே இந்த இடத்துல பாருங்க பெரிய வீடாக இருக்குது பாருங்க. ஆனால் வீடு மேலே நிறைய வெள்ளம் பாருங்க. அப்படியே பார்க்க போனால் தொடர்ச்சியாக அந்த மழை பெஞ்சால் அப்படியே இந்த அத்தி வேற கட்டுக்கு மேலே அப்படியே வெள்ளம் இருக்கு பாருங்க. நிறைய வெள்ளமாக இருக்குது. இப்படி பாருங்க.